நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக தினம் இரு முத்திரை, தினம் இரு முத்திரைகள் அளித்து சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கும் ஜெய பொழுதில் நமக்கு சிறப்பான முத்திரைகள் அளித்து சிறப்பிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா. குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நம்ம வந்து இரண்டு முத்திரை பார்க்க போகிறதுல உடல் வலியை நீக்கக்கூடிய முத்திரையும், அதுக்கப்புறம் மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வந்து உடல் வலியை நீக்கக்கூடிய முத்திரை. அந்த முத்திரை என்ன அப்படின்னா வாத முத்திரையின் பேர். அதற்கு நம்முடைய ஆள்காட்டி விரல் நடுவிரல் இரண்டையும் உள்ளே மடக்கி வச்சு கட்டையில் வச்சு அழுத்தி பிடிச்சிக்கணும். மீதி ரெண்டு விரல் நீட்டி வச்சுக்கணும். இதுபோல் இரண்டு கைகளையும் வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடியோ அல்லது கண்களை திறந்தோ அமர்ந்து கொண்டோ படுத்து கொண்டோ செய்யலாம். சரிங்களா? நடந்து நடந்துட்டு இருக்கும்போது கூட இந்த முத்திரையை நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இந்த முத்திரையை பிடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலிகள் வந்து நன்றாக குறைய தொடங்கும். இது வாத முத்திரை. அடுத்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா உத்தரபோதி, உத்தரபோதின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையினால் வந்து மனம் ஒருநிலைப்பட்டு ஞாபகத்திறனை அதிகரிக்கக்கூடிய வேலையை செய்ய செய்ய தொடங்கும். சரிங்களா? அந்த முத்திரை என்ன முத்திரைன்னா உத்தரபோதி முத்திரை. உங்களுடைய கைகள் ரெண்டையும் கோர்த்துக்கணும். கோர்த்துக்கிட்டு ஆள்காட்டி விரலை நீட்டிக்கிட்டு கட்டை விரலை நீட்டிக்கணும். இதை வந்து என்ன பண்ணணும்னா இப்படி இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு தொப்புளுக்கு நேராக, அதாவது நாபிக்கு மேலே தொப்புளுக்கு நேராக வச்சுக்கணும். வச்சிட்டோம்னா மனம் ஒருநிலைப்பட்டு உங்களுக்கு ஞாபகத்திறன் வந்து அதிகமாகி ஈஸியாக எளி எளிமையாக வந்து மனப்பாடம் செய்து உபயோகப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு புதிய முடிவு எடுக்கும்போது மனம் அதிகமாக பயந்தது அப்படின்னா இந்த முத்திரையை ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த முடிவுகளை தெளிவாக எடுக்க முடியும். இந்த மாதிரி வைக்கணும். சரிங்களா? இப்படி வைக்கும்போது உங்களுக்கு இந்த விரல் ஆள்காட்டி வந்து நேராக இருக்கும், கட்டை விரல் வந்து மேலே இருக்கும். இதை படுத்துக்கிட்டு செய்கிறது இன்னும் நல்லது. இரவு நேரத்தில் இந்த முத்திரையை செஞ்சுட்டு படுக்க படுக்கும்போது இன்னும் சிறப்பான பல நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். அனைவரும் இந்த முத்திரைகளை பயன்படுத்தி நலம் பெற வேண்டும். குருவே நம, தந்தையே நம. நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்க ஐயா. இன்று நமக்கு இரு முத்திரைகளை சிறப்பாக அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.